சார், இப்ப நீங்க குளறுபடி, இந்த அஹ், தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குளறுபடின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அது உங்க தரப்புல நியாயம்னு சொல்றீங்க. ஆனா தேமுதிக வச்சா மட்டும் அதுல வந்து நியாயமற்ற முறையில இருப்பதா அது- அதோட தொடர்பு படுத்தி பேசுறது எதுக்கு சார்?
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோமா, நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறோம், அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இவங்களுக்கும் அது உட இருக்குது, அந்த உரிமை இருக்குது. என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வாக்குச்சாவடியிலேருந்து வர முடியாமல் கையெழுத்து போடாமல் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்கணும். நாங்கள் இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்ட்டு இரவெல்லாம் யோசித்து காலையில் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து விருதுநகருடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது மறுவாக்குன்னு வெளியில் வந்து சொல்கிறத விட அங்கேயே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியதானே ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு. அங்கே ஒத்துட்டு தானே வராங்க, பார்த்துட்டு அவங்க கண் முன்னாடி தானே என்றாங்க. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எங்களை தூக்கி வெளியிலேயே போடுறாங்க. எங்களுடைய பூத் ஏஜென்ட்டெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பல இடங்களில், அராஜகம் நடந்திருக்கு. அதேமாதிரி விருதுநகரில் எங்கேயும் நடக்கலை. அதுக்கு சொல்ல வரேன் நான், அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதே
ரிட்டர்னிங் ஆஃபீஸ் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நாங்கள் சொல்றதை கேட்கலன்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. நீங்க எப்படி காது கொடுத்து கூட கேட்கல, எங்களுக்கு ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், ரிட்டர்னிங் ஆஃபீஸுக்கு ஒரு கடிதம் எழுதி பதிவு பண்ண வேண்டியதானாங்க. சரி, அங்கே கூட அவர் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. வெளியில் வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. பத்திரிகையாளர் சந்தித்து நான் கேட்டேன், இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சித்தலைவர் காது கொடுத்து கேட்கல, செவிசாய்க்கவில்லைன்னு ஒரு அப்ஜெக்ஷன் அங்கே பதிவு பண்ணியிருக்கலாம். அதுதான் கேட்குறோம். நீங்கள் அங்கெல்லாம் பேசாமல் இரவெல்லாம் யோசித்து காலையில் எப்படி பேசுகிறீங்களன்றது தான் சொல்கிறோம். சரி, அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், அவருடைய வருத்தம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் குற்றச்சாட்டுகள் காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய வேட்பாளர் மேலே கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாம். எப்பொழுதும் கல அவர் நம்முடைய விஜயகாந்த் அவர்களை நாங்கள் நேசிக்குபவர்கள், அவர் மேல் மரியாதை வச்சிருக்கோம். இந்த தேர்தலில் மக்கள் என்ன நினைத்து வாக்களித்திருக்கிறார்கள்? பாஜகவை நிராகரித்திருக்கிறார்கள், மோடி வேண்டாம் என்று நிராகரித்திருக்கிறார்கள். இவர்கள் அமைக்க போகின்ற ஆட்சி மோடியோட ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி. அப்பொழுது மக்கள் சரியான தீர்வை அளித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு, வரலாற்றை தெரிந்து கொண்டு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேச வேண்டும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலியில் இருக்கும் பொழுது அவர் வாக்குகள் எவ்வளவு வாக்குகளில் வெற்றி பெற்றார் என்பதை அவர்கள் நினைவு கூற வேண்டும். கடந்த தேர்தலில் மோடி எவ்வளவு வாக்குகளில் வெற்றி பெற்றார், இப்பொழுது ஏன் மூன்று மடங்கு வாக்குகள் காணாமல் போனது? எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலியில் வெற்றி பெற்றது எத்தனை லட்சம் வாக்குகள்?
மிகவும் ஆணவத்திலும் இருமாப்பில் இருந்த ஸ்மிருதி இரானி, உங்களுடைய வீட்டில் வேலை செய்பவரை எனக்கு எதிராக நிறுத்துகிறீர்கள் என்று சொன்ன பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், எங்கள் குடும்பத்தில் ஒருவரை நிறுத்துகிறோம், முடிந்தால் வெற்றி பெறுங்கள் என்று. அங்கேயும் அந்த ஆணவம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பாஜக தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது பாஜக ஆட்சியில் நீங்கள் அமைக்கப் போகின்ற ஆட்சி கூட்டணி ஆட்சி.